பேரரசு அவர்களை ஒரு சில வார்த்தைகளுக்காக அன்போடு அழைக்கிறோம் அனைவருக்கும் வணக்கம் கண்ணீரா நீரா அப்படிங்கிறது பெண்ணோட பெயர் அந்த நீராவை கண்ணுக்குள்ளே கதா வைத்திருக்கிறாரு அதான் கண்ணீராசு கண்ணீரா போது நம்ம கண்ணு வந்து சொல்றாங்க ஊருக்கு அதான் டிவி பார்த்துக்கிருக்குமே இது ஒரு டைம் கொஞ்சம் புதுசாக இருக்கு இதில் வந்து நம்மளுக்கு வந்து முக்கியமான விஷயம் என்னன்னா மனைவி கதை எழுதி கணவன் இயக்கியிருக்கிறாரு அதுக்கு ஒரு விஷயம் கணவன் ஏற்கு ஒத்துக்கிட்டது ஓகே அவரை கதாநாயகம் நடிக்கிறதுக்கு ஒத்துக்கிட்டாங்க பாருங்க நிறைய பேருக்கு பயப்படுவாங்க சினிமா கூறுக்கு பயப்படுவாங்க அதில் இயக்குநராக அனுமிக்கிறது வேற கதாநாயகனாக அனுப்பிச்சுருக்காங்க இங்கேயே இதை சொன்னீங்களே விட்டு விட்டு கொடுக்குறேன் எங்கேயே ஆரம்பிச்சு உங்களுக்கு லைஃப்லேயும் ஆரம்பிச்சு என் கதையை கௌசல்யாவே ஆமாம் கௌசல்யா கதையை அவங்களே இயக்கியிருக்கணும் அவங்க அவங்கள நீங்கள் ஏக்குங்க அப்படின்னு விட்டு கொடுத்துருக்காங்க சார் ஆமாம் இப்போ அடுத்தது செகண்ட் பார்ட்டு அதான் செகண்ட் பார்ட்டில் வந்து இப்போ இவர் விட்டு கொடுத்துட்டாரு நான் ஃபஸ்ட்டு படம் நான் இயக்கிட்டேன் ரெண்டாவது படத்தை நீ ஏற்கன்ட்டு இப்போ ஃபர்ஸ்ட் பார்ட் போகும்போது ரெண்டாவது குழந்தை ரெடி ஆயிடுச்சு செகண்ட் பார்க் போகும்போது மூணாவது குழந்தை ரெடி ஆயிடும்ல ஆர் அவரும் ரொம்ப ஆரம்பிக்கார் சங்கர் என்ன அவர் வந்து நல்ல செகண்ட் பார்க் போகும்போதே மூணாவது ரெடி ரெடியாகிடும் கண்ணீரா கதை நம்ம தமிழ் திரையுலகில் இப்போ வந்து காதல் கதை வர்றது ரொம்ப அபூர்வமாயிடுச்சு இப்போ ரொம்ப ரொம்ப அபூர்வம் ஆயிடுச்சு ரொம்ப அதிகமாக வர்றதே இப்போலாம் ஆமாம் ஒரு இருபதுக்கு முன்னாடி இருபது விசுக்கு முன்னாடியெலாம் ஒரு பத்து படம் ஆச்சுன்னா அதில் வந்து ஆறு படம் காதல் கதையாக தான் இருக்கும் ரெண்டு நாலில் ஒன்று குடும்ப கதையாக இருக்கும் ஒன்று ஒன்று திருவிழராக இருக்கும் ரெண்டு அடித்தடி கமர்ஷியல் அப்படி இருக்கும் இப்போ பத்து படம் சாச்சுன்னா பத்து குடமே ஆடி பெட்டு பெட்டு கஞ்சா கஞ்சாக்கடுத்தல் கத்தி கூத்து ரேப்பு பல இருக்கு கால் கதையே அபூர்வமாக போச்சு இந்த நேரத்தில் ஒரு கால் கதையே ஒரு படம் வருங்கும் போது அதுவே மனசுக்கு சந்தோஷமா இருக்கு நிறைய ஹீரோக்கள் வந்து தொடர்ந்து கடை பண்ணிட்டு தான் பெரிய ஹீரோ ஆயிருக்காங்க விஜய் சார்லாம் பார்த்தா ஃபஸ்ட்டு மேக்சிமம் ஒரு இருபத்தஞ்சி முப்பது படம்னா காதல் படம் தான் அதுக்கப்புறம் கமர்ஷியல் ஹீரோவாகி அப்புறம் இளைய தளபதி தளபதி இங்கே தலைவர் ஆகிட்டார் அது மாதிரி அஜித் சார் அப்படி தான் வீக்னி அவரும் இருபது இருபது இருபத்தஞ்சி படம் லவ் ஸ்டோரி தான் அதுக்கப்புறம் இப்போ வீரம் விசுவாசம் விடாமல் முயற்சிங்கிட்டு வேறு ரேஞ்சில் போயிட்டுருக்காரு ஆனால் எம்ஜிஆருக்கும் சிவாஜிக்கும் எம்ஜிஆர் சாருக்கும் எவர் கிரீன் படமா அன்புவா முழுக்கும் லவ் ஸ்டோரி அந்த மாதிரி நடிகர் திரு சிவாஜி கணேசனுக்கு எவர் கிரீன் பண்ணோம்னா வசந்த மாளிகை அது லவ் ஸ்டோரி தான் லவ் ஸ்டோரிலாம் பார்க்கும்போது அது ஒரு ஒரு ஈர்ப்பு இருக்கும் மனசுக்கு சந்தோஷமாக இருக்கும் நம்மளால் முடியலைங்கும்போது ஒரு ஹீரோ ஒரு பொண்ணை கற்பனையில லவ் பண்ணுறான் ட்வீட் போகிறாங்க போது நமக்கு சந்தோஷமாக இருக்கும் சரி ஓகே நம்ம நினைக்கிறோம் முடியலை ஒருத்தன் நினச்சிட்டு ட்வீட் போடுறோம் ஆமாம் இப்போ அதுக்கும் இல்லை இப்போ என்ன நம்மளும் கஞ்சா கருத்து நினைக்கிறோம் குளம் ஒன்று நினைக்கிறோமா ஆனால் இதுதான் பண்ணிக்கிட்டு அது இந்த நேரத்தில் லவ் ஸ்டோரி கண்ணீரா லவ் ஸ்டோரிங்கிறது ரொம்ப ஆரோக்கியமான விஷயம் அது முழுக்க முழுக்க மலேசியாவிலேயே படப்பிடிப்பை நடத்தி நல்ல வேலை ஆடு விஷயம் இங்கே வச்சீங்களே நீங்கள் அங்கேயே வச்சு அங்கேயிருச்சு பண்ணிக்கிறாங்க ஒரு டவுன் படம் மலேசியா படமாக்கப்பட்டாலும் நம்ம இந்தியாவில் தமிழ்நாட்டில் ரிலீஸ் பண்ணணும் நினச்சி அதுக்கு உத்ரா அதை ரிலீஸ் பண்ணுறாங்க அவங்களுக்கு வாழ்த்துக்கள் இப்போ வாகை புடிச்சுடா இருக்கட்டும் உத்ரா பிரசன் சார் அவர் பேசும்போது இருக்கட்டும் எல்லாரும் ஒரு ஆள் கத்தங்கே வெளிப்படுத்துனாங்க சிறிய படங்கள் தேட்டு கிடைக்க மாட்டேங்கிது ஆள் வர ஆள் வரமாட்டிக்கிறாங்க படத்தை முடிச்சாலும் ரிலீஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கு இது வந்து இவங்களுடைய ஆதங்கம் மட்டும் இல்லை இன்னைக்கு சிறு படங்கள் பண்ற எல்லா பிடிச்சிருக்கும் இந்த இதுக்கு எங்கே விட எங்கே தவறு இதுக்கு என்ன ஒரு முடிவு ஏற்பட்ட கேள்வி நம்ம யாரும் இங்கே குறை சொல்ல முடியல ஏன்னா இப்ப தேட்டர் தர தேட்டரு தேட்டர் தேட்டக்கார குறை சொல்றோம் அவங்களும் சொல்றாங்க சின்ன படத்தை போட்டால் தேட்டருக்கு ஆள் மாட்டேங்கிறாங்க பத்து பேர் பாஞ்சு பேர் இருக்காங்க அப்படின்னு அவங்க ப்ரெஸ்வராங்க எந்த பக்கம் ஞாயிறுன்னு யோசிக்கணும் அது வந்து ரெண்டும் உண்மை தான் சின்ன படங்களுக்கு தேட்டர் கிடைக்கலைங்கிறது உண்மை தான் சிறிய படங்களுக்கு மக்கள் ஆதரவு மாட்டேங்கிறாங்க அவங்க தேட்டருக்குள்ளே மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறதும் உண்மை தான் ஆனால் ரெண்டுமே குறை தான் திரையுலகுக்கு ரெண்டுமே மிகப்பெரிய ஒரு அப்போ இதை எப்படி நிபந்தி பண்ணணும் அங்கேயே யோசிக்கணும் மாறி மாறி குறை சொல்லிட்டே இருந்து அது வந்து ஒரு வேலைக்கு ஆகாது மக்களை தேற்றுக்குள்ளே கொண்டு வரணும் அதுதான் இன்னைக்கு அதாண்ட விஷயம் அதுக்கு என்ன பண்ணணும் தயாரிப்பாளர்கள் என்ன பண்ணணும் இயக்குநர்கள் நடிகர்கள்லாம் இயக்குனராகவும் டெக்னீஷியன் தான் படம் படத்தை முடிச்சு கொடுத்துருவாங்க அவ்வளோதான் அதுக்கப்புறம் புடி தான் சவாலாக இருக்குது அப்போ பிடிச்சிருந்தான் அதை யூஸ் பண்ணுவோம் ஏன் வர மாட்டேங்கிறாங்க என்ன சிக்கல் எதுக்கு உள்ளே வர பயப்படுறாங்க ரேராக ஏதாவது ரேராக ஒரு படம் ரெண்டு படம் தான் ரேராக போடுது அது கூட சின்ன படமாக இருக்கும் அதை பெரிய கம்பெனி வாங்கி யூஸ் பண்ணுவாங்க அந்த மாதிரி படங்கள் தான் நாம் கையில் தேட்ருக்கோம் அதுதான் போய் கொஞ்சம் ரீச் ஆகுது சமீபத்தில் அதே சார் பே சார்ஜ பே பேப்ப சமீபத்தில் சின்ன படம் தியேட்ரு கிடைக்கலைங்கிறதுேட்டரு ரிலீஸ் பண்ணும்போது அவங்க இப்போ ஒரு கட்ட ஒரு பண்றாங்க யாராவது ப்ரொடியூசர்கிட்ட ப்ரொடியூசர் வந்து வட்டிக்கு வாங்கியோ கஷ்டப்பட்டு ஒரு படத்தை முடிச்சு தியேட்டருக்கு போனா நீங்க ஃபஸ்ட்டு ரெண்டு மூணு நாள் நீங்க ஐம்பது டிக்கெட் எடுத்து ஆள் அனுப்புங்க நம்மளும் படத்தை எடுத்து கடிக்க சம்பளத்தை கொடுத்து டெக்லிசு சம்பளத்தை சம்பளத்தை கொடுத்து வட்டியை கட்டி இப்போ படத்தை லீஸ் பண்ணால் நீயே தேட்டருக்கு ஆள் கொண்டு வான்னு சொன்னால் இங்கே தான் சினிமா எந்த அளவுக்கு ஆபத்தில் இருக்குன்னு யோசிக்கணும் பிடிச்சிருக்குதா வேலை அதுபடி ஐம்பது டிக்கெட் எடுவா அங்கே டிக்கெட் ஐம்பது ஆள் உள்ள அனுப்பணும் அவங்க என்ன வேலை கடைசி பிடிச்சி என்ன போச்சு இப்போ அவன டிக்கெட் கிளிக்கில் விளையாடி போச்சு கடைசியா தேட்டரில் அப்படி பெரிய ஒரு ஆபத்தில் இருக்குது இது நம்ம நான் பேசிட்டு இப்போ உதயகுமார் சார் பேசி ராஜேந்திர சார் பேசிட்டு இது பேசிட்டே போகிற விஷயமே இல்லைது இதுக்கு தீர்வு வேணும் நடிகை சங்க நடிகருடைய சம்பளத்தை குறைக்கணும் இயக்குநர் சங்க சம்பளத்தை குறைக்கணும் டெக்னீஷன் சம்பளத்தை குறைக்கணும் சுட்டிசலு குறைக்கணும் இது மட்டும் இல்லையே குடிசருடைய சூழ்நிலை இது மட்டும் இல்லையே நாங்கள் எல்லாம் குறைச்சிக்கிறோம் எல்லாம் பண்ணிக்கிறோம் செவ்வளோ செலவு குறைப்போம் எல்லாம் ஒத்துழைக்கணும் நாங்கள் ஒத்துழைக்கிறோம் ஓகே ஒத்துழைக்கிறாங்க ஒத்துட்டதை எல்லாம் ஒத்துட்டாங்களா இதுல பிரச்சனை இப்போ ஷூட்டிங் செலவு குறைக்கிறது பிரச்சனை இல்லை ரிலீஸ் பண்ணுறதும் பிரச்சனை ரிலீஸ் பண்ணுறதும் பிரச்சனை அதான் போராட்டம் நீ படம் பண்ணுறது ஈஸி பணம் இருந்தால் படம் பண்ணிடலாம் ரிலீஸ் பண்ணுறதா இன்னைக்க முடியல தேட்டர் எங்கே இருக்கு யார் கையில் இருக்கு யார் யார் ஆக்கிரமிச்சிருக்கா ஏன் கிடைக்க மாட்டேங்குது இல்லை கிடைச்சால் ஏன் வா கிடைச்சால் கூட்டியும் வரமாட்டேங்குது அதான் நான் கேட்க கேள்வி மக்களையும் மாட்டேங்கிறாங்க ஒன்னு நம்ம நிறைய படங்கள் தரம் இல்லாமல் இது இல்லாமல் எடுத்து கொடுத்து கொடுத்தாலும் பார்த்து பயந்துட்டாங்களாம் அதுவும் ஒன்றும் இருக்குல்ல நான் சின்ன படம் பார்த்து என்னடா போட்டு வச்சு கொண்டுட்டாங்களே அப்படின்னு சொல்லி அடுத்து ஒன்று சின்ன படம் வரும்போது பயப்படுறாங்க மக்களை பொறுத்த வரைக்கும் ஒன்னே வந்தா சார் இன்னைக்கு டிக்கெட் வேலை வேலை சொல்கிறான் அதெல்லாம் இல்லை ஒரு படத்துக்காக அவங்க ஒதுக்குற நேரம் இன்றைக்கு நேரங்கிறது மிகப்பெரிய விஷயம் ஒரு படம் மூணு த்ரீ ஹவர்ஸ் அங்கே தேட்டருக்குள்ளே அதுக்கு முன்னாடி ஒன் ஹவர் முன்னாடி ஃபைவ் ஹவர்ஸ் சிக்ஸ் ஹவர்ஸு நான் ஒரு படத்துக்கு ஒதுக்குன படம் தேட்டருக்கு போகிறாங்க அப்போ நான் வந்து இன்னைக்கு ஆறு மணி நேரம் ஒரு படத்துக்காக காலத்தை ஒதுக்கிறேன்னா அந்த படம் அதுக்கான ஒர்த்தாக இருக்கும் அதுதான் முக்கியம் அப்படி ஒர்த்து இல்லைங்கிற ஒரு இல்லை அவ்வளோ வரமாட்டேங்க அப்போ நிறைய விசாரிக்கிறாங்க விசாரித்து அதுக்கப்புறம் உள்ளே வரோம் அப்போ பெரிய ஸ்டாருங்கிறது எங்கே தப்பிக்கிறாங்கன்னா அது ஒரு போதையாக போச்சு நான் ஒரு பெரிய ஸ்டார் படத்தை ஃபஸ்ட் நாளே ஃபஸ்ட் ஷோ பார்த்துட்டுங்கிறது அது அது ஒரு ஃபேண்டஸி அது ஒரு போதை அப்போ அதில் தான் தப்பிக்கிறாங்க பெரிய படத்தை தப்பிக்கிறது எங்கேன்னா இந்த போதை தப்பிச்சிடாங்க ஃபஸ்ட் நாள் ஃபஸ்ட்டு ஷோ அப்போ போய் கூஞ்சுறாங்க ரெண்டு மூணு நாளும் பார்த்துறாங்க அது படம் நல்லா இருக்காங்க நல்லா இல்லைங்கிற அதுக்கு அந்த ஆராய்ச்சி அங்கேயும் இல்லை சின்ன படங்களுக்கு தான் மக்கள் வந்து நல்ல உடமா பார்க்கலாமா இதுக்கு டிக்கெட் போய் பார்க்கறது ஒருத்தா இதுக்கு மணி நேரம் நம்ம ஒருத்தாங்கிறது எங்கே பண்றாங்க சின்ன படத்துக்கு மட்டும்தான் இந்த ஆராய்ச்சி பெரிய படங்களுக்கு போய் விழுந்துறாங்க அப்ப சின்ன படத்தை காப்பாற்றுறதுதான் இன்னைக்கு நம்மளோட வேலையா இருக்கணும் மக்களை வரவழைக்கிறதுக்கு என்ன வரி டிக்கெட் வேலையெல்லாம் அது கொஞ்சம் அதுக்குன்னு தியேட்டரை ஒதுக்கணும் இருநூறு பாக்கானலாம் நிற்கி நூற்றி ஐம்பது ரூபா இரநூறுவா விற்கிறாங்க தேட்டருக்கு குழந்தை கூட போகிறது படம் பார்க்குறது டிக்கெட் விலையை விட பேரண்ட்ஸ் வந்து குழந்தையோட தியேட்டருக்கு போகிறது கேட்குறாங்க இப்போ உள்ளே போயிட்டா உள்ள குழந்தைகளுக்கு ஏதாவது வாங்கி கொடுத்து ஆகணும் பெரியவங்களுக்கு தான் படம் நல்லா இருக்கா நல்ல இல்லையா நல்லா இருந்தால் திருப்தி இல்லைன்னா திருப்தி இல்லை குழந்தைகளுக்கும் அப்படியே இல்லை ஓ தேட்ருக்கு போனால் எதா வாங்கி சாப்பிடணும் நீ வாங்கி கொடுக்காமல் வந்தால் அது எப்படியோ காவிமாக இருக்கட்டும் அது இருக்கு டல்லு தான் அப்போ அதில் வாங்கி கொடுக்கும்போது அதுக்கான பாப்கார்னாக இருக்கும் கோல் இருக்கட்டும் பப்ஸாக இருக்கட்டும் அதில் விலை என்ன அன்றைக்கி வியாபாரம் வேற கொள்ளை வேற முப்பது ரூபா பொருளை நாற்பது ரூபா ஐம்பது ரூபாய்க்கு விற்கிறது வியாபாரம் முப்பது ரூபா பொருளை முந்நூறுவாய்க்கு விற்கிறது கொள்ளை பகல் கொள்ளை அப்போ மாதிரி கொள்ளையை தடுக்கிறது அரசாங்கத்துக்கு கடமை இப்போ பொருளை வந்து நீ தியேட்டருக்கு போனால் முந்நூறுரூவா கொடுத்தினா நீ மக்களுக்கு கொள்ளையடிக்கிற மக்களை யாரும் இருக்காங்க மக்களை போய் அங்கே கிராண்ட் போய் அடிக்க முடியும் இதுக்கு பொறுப்பு அரசாங்கம் ஒரு காலத்தில் ஏர்போர்ட்டில் தான் டீ முந்நூறு நூற்றி ஐம்பது ரூபா இருக்கும் ஏர்போர்ட்டில் தான் ஒரு பப்ஸ் அது ஐம்பது அறுபது அறுநூறுவா நூறுரூவா இன்றைக்கி ஏர்போர்ட்டை விட தேட்டில் தான் இந்த கேண்டீன் உள்ள பொருள் ரேட்டில் ஜாஸ்தி அப்போ கேண்டீன் நடத்துறவங்க அவங்க இஷ்டத்துக்கு விலை ஏற்றிக்கலாம்னா அதுக்கு அதுக்கு அரசாங்கம் கண்ட்ரோல் பண்ணணும்ல இதே கண்காணிக்கணும் ஒரு டிக்கெட்டை நாங்கள் பிளாக்ல விற்றா நூற்றி ஐம்பது டிக்கெட்டை இரநூறுவாய்க்கோ இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கோ விற்று அது ப்ளாக் டிக்கெட் சட்டப்படி கொட்டுறோம் கட்டினே அப்போ நூறுரூவா முப்பது ரூபா பாப்கானு நீங்கள் நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு விற்றா அது கரெக்டா தப்பு தானே அப்போ ஒரு பொருளுக்கு என்ன நினை அதுக்கு நீ வெளியில் ஓட்டுக்கடல போட்டால் ஒரு பத்து ரூபா லாபம் ஒரு கொஞ்சம் ஏசி உண்டாத வச்சால் இருபது இருபதுருவா லாங் வை தேட்ராக மாலை ஒரு பிரச்சனை இருபது அதான் முப்பதுக்கு முன்னூறு கிங்கிருக்கு இதனால பையன் ஃபஸ்ட்டு இதெல்லாம் ஆராயணும் இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணி சும்மா சும்மா அவங்க வர வர முடியலனா நம்ம வர வச்சு அவன் போட்டு கொண்டு வரோம் அவனை போட்டு எதை எடுத்தாலும் வந்து கொள்ளை அடிக்கிறோம் ஹார் பார்க்கிங் கொல்ல கேண்டீனில் ஒன்றும் கொல்ல இன்னைக்கு இவங்களாம் பேச அப்போ வாக குடிசர் அவ்வளோ சந்தோஷம் பேசிக்கிறேங்கள சின்ன படம் குடிசர் ஏன் இன்னைக்கு வந்து ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணிட்டு இன்றைக்கி வந்து அடுத்த தூரம் பேசுகிறாருன்னா எல்லாம் நம்ம வந்து தேட்டருக்காரர்கள குறச்சும் தப்பு மக்களை குறைச்சும் தப்பு தப்பு நம்ம மேலே வச்சுக்கிட்டு நம்ம வந்து ஒரு கண்ட்ரோல் பண்ண முடியல நம்மளால் அதனால் அதை ஆராய்ச்சி ஒன்று மக்களை உள்ளே கொண்டு வரதுக்கான ஆராய்ச்சியை இது பண்ணணும் இதுதான் எல்லோரும் கேள்விப்பட்டதான் குடிசி வந்து நீங்கள் ஐம்பது டிக்கெட்டு அஞ்சு நாளைக்குள்ளே அனுப்புங்கன்னா விட்டு அனுப்புவோம் இதெல்லாம் ரொம்ப வேறு கேட்கும்போது நம்ம க கண்ணீராக அவங்க வந்து மலேசியா எந்த ஒரு படத்தை அவருடைய எடுத்து இங்கே கொண்டு வந்துருக்குறார் உன்னா ரிலீஸ் ஆகும் ரிலீஸ் ஆகி உன்னா லாபம் அடைஞ்சிடும் அதுக்கான உத்திராபன் வந்து அதில் வாங்கியிருக்கு அவங்க வந்து அணுக்கணும் அணு இருக்காங்க சில சில அணு உள்ளவங்க வாங்கி பண்ணும்போது அவங்க நேரம் தெரியும் எங்கே தேட்டர் பிடிக்கிறது ஆளுநர் தேட்டர் பிடிக்க தெரியும் சிலருக்கு எதுவுமே தெரியாமல் மாட்டிக்கிறாங்க கொஞ்சம் சினிமாவை காப்பாற்றினா மக்கள் உள்ளே வர்றதுக்கான நம்ம முயற்சியை அணு அதுக்கான நம்ம தாய பழங்கள் அதுக்காக யோசிக்கணும் அதுக்காக சிந்திக்கணும் என்ன பண்ணாட்டு அரசாங்கத்துக்கும் பொறுப்பு இருக்குது அரசாங்கத்துக்கும் பொறுப்பு இருக்குது டிக்கெட் எடுத்துன்னு சரி எதாக இருந்தாலும் அதை கண்ட்ரோல் பண்ணுற பொறுப்பு அரசாங்கம் எதாவது சரியாக இதெல்லாம் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணாதான் மக்களும் கொஞ்சம் உள்ளே வருவாங்க தண்ணீராக படம் வெற்றி அடைந்து தண்ணீராக ரெண்டாவது பாட்டு அது சீக்கிரம் நல்ல ஒரு அதை விட்டு கொடுக்குறது சொன்னீங்க அதுதான் விட்டு கொடுத்தா தான் எல்லாமே ஒரு மனைவிக்காக எதையும் விட்டு கொடுக்கலாம் நம்ம மனைவி விட்டு கொடுக்க போங்க அது மாதிரி கணவனுக்காக எதையும் விட்டு கொடுக்கலாம் கணவனை விட்டு கொடுக்கக்கூடாது இந்த மாதிரி இந்த உங்கள் லைஃப்பில் நம்ம நல்ல ஒரு மனைவி முடிஞ்சுருக்காங்க கதையை கொடுத்துருக்காங்க ஃபஸ்ட்டு எத வேணா கொடுக்கலாம் கதையை கொடுக்க மாட்டேன் கதை கொடுக்க மாட்டேன் கதையே கொடுத்துருக்காங்க அண்ணா உங்கள் சந்தோஷத்துக்கும் அண்ணா இது தொடர்ந்து கௌசலிகா மேடம் வந்து கண்ணீரா ஒன்று கண்ணீர் ரெண்டு அதுக்கு வேற டைட்டில் டூ முடிச்சுங்க திரியெல்லாம் இங்கே கொஞ்சம் தாங்க மாட்டேங்குதுப்போ ரெண்டே தாங்க மாட்டேங்குதுப்போ நிறைய தொடர்ந்து படம் பண்ணணுன்னா தொடங்கி யூஸ் பண்ணுங்க அந்த படம் மிகப்பெரிய விட்டியாக வாழ்த்துக்கணும் நன்றி வணக்கம்